ஒபீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யாசேர் பாஜகவுல இருந்தாலோ அல்லது பாஜகவோட கூட்டணியில் சேர்ந்தாலோ அரசியல் நாகரிகம் என்பது துளியும் இல்லாம போயிடும் அப்படின்றதற்கு ஒரு உதாரணமாகவே மாறிட்டு வராரு தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சித் தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகிற எல்லா இடங்கள்லையுமே முதலமைச்சரை ஒருமையில் பேசுவதை நம்மளால் பார்க்க முடியுது முதலமைச்சர் ஒருமையில் ஒரு பக்கம் பேசிக்கிட்டே இன்னொரு பக்கம் வீசிக்காவ திமுக விழுங்க பார்க்கிறது அப்படின்ற ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டையும் வைக்கிறார் இந்த அபாண்டமான குற்றச்சாட்டுக்கு யார யார் விழுங்க பார்க்குறா அந்த கதையை சொல்லவா அப்படின்னு சொல்லி நாகை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு ஆலூர் சானவாஸ் அவர்கள் ஒரு பட்டியலே போட்டு அதிமுக பாஜகவை அம்பலப்படுத்தி விட்டுருக்கிறார் அவர் போட்ட அந்த பதிவு ஒரு மணி நேரத்திலேயே மிகப்பெரிய அளவுக்கு வைரல் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம் இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் மறக்காமல் நம்மளுடைய ஒப்பீனியன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற பேர்ல தமிழ்நாடு முழுவதும் பயணம் பண்ணக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் போகிற எல்லா இடங்கள்லையுமே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மீது விமர்சனம் வைக்கிறேன் அப்படின்ற பேர்ல கண்ணிய குறைவாக மரியாதை குறைவாக உரிமையில் பேசக்கூடியதை பார்க்க முடியுது எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுகிறான் எடப்பாடி பழனிசாமி பாரத ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டேன் வச்சா என்ன தப்பு உனக்கே எரியுது உனக்கே எரியுது நாங்க யாரோட கூட்டணி போ ஒரு முதலமைச்சரை இப்படி பேசலாமா முதலமைச்சரை விடுங்க அரசியல்ல மக்கள் பிரதிநியாக இல்லாம ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மதிப்பையாவது கொடுக்கணுமா இல்லையா அதுதானே அடிப்படை பண்பு அந்த பண்பு கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இல்லாம போயிருச்சு அப்படின்றது அவருடைய சேர்க்கை எப்படிப்பட்டது அப்படின்றத காட்டுவதாக இருக்குங்க இவர் தொடர்ச்சியாக தான் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்றத முன்பே ஒப்பீனியன் தமிழில் நம்ம அம்பலப்படுத்தி இருந்தோம் மூத்த பத்திரிகையாளரான தராஷ்யாம் அவர்களை பேட்டி எடுக்கும் போது கூட அவர்கிட்ட இந்த கேள்வியை கேட்கும்போது அவருமே அரசியல்ல இப்படி யாருமே இருந்ததில்லை இப்படி பேசுவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படின்ற தன்னுடைய கண்டனத்தையுமே பதிவு பண்ணியிருந்தார் ஒருமையில் அரசியல் தலைவர்களை பேசுறது அர்த்தமே கிடையாதுங்க அப்படி பேசவே கூடாது என்பதுதான் என் கருத்து யாரா இருந்தாலும் நம்மளே அவர்கள்னு அந்த விகுதி போட்டு தான் பேசுறோம் தவறா நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காகவே அவர்கள் சேர்த்து தான் பேசுவோம் ஒருமையில பேசவே கூடாது நார்மலா இருக்கிற ஒருத்தரை இப்படி மதிப்போடு இல்லாம ஒருமையில் பேசுவதே தப்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும்போது அவரை போய் இப்படி கண்ணிய குறைவாக மரியாதை குறைவாக ஒருமையில பேசுவத யாராலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது முதல்ல முதலமைச்சரை விமர்சனம் பண்ணுவதற்கு இவருக்கு தகுதி இருக்கா தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு உடல்நிலை சரியில்லாத போதும் ஆன்ஜியோ டெஸ்ட் எடுத்த போதும் கூட உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு திட்டத்தை நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோமே அந்த திட்டத்துடைய நிலை எப்படி இருக்கிறது மாவட்ட ஆட்சியர்லாம் சரியா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களா மாவட்டந்தோறும் மக்களுக்கு அது பயனாக இருக்கிற அப்படின்றத ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியருக்குமே வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக பேசி மக்களுடைய குறைகளையும் கேட்டு மருத்துவமனையில் இருந்துகிட்டே மருத்துவமனையில ஓய்வு எடுக்காமல் அங்கேயே தன்னுடைய சிஎம் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரான ஸ்டாலின் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சரை விமர்சிக்க தகுதி இருக்கா இவர் எப்படி இருந்தாரு இவர் தமிழ்நாட்டுல சிஎம் ஆக இருக்கும்போது தமிழ்நாட்டுல என்ன நடக்குது அப்படின்றத இவருக்கு தெரியாது அடுத்த நாள் பேப்பரை பார்த்து தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கிட்ட இவர் பேசினதெல்லாம் நம்ம பார்க்க தானே செஞ்சோம் இத்தனைக்கும் அதிமுகவில் இருக்கக்கூடிய வைகை செல்வன் அவர் கூட முதலமைச்சர் ஸ்டாலினே மிக கண்ணியமாக எழுந்துவார் தலைவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவை வந்து எழுதியிருக்கிறார் ஒரு தொண்டருக்கு ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அடிப்படை பண்பு கூட அவர்களை வழிநடத்தக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இல்லை அப்படின்றது எவ்வளோ பெரிய ஒரு வேடிக்கையான ஒரு வேதனையான ஒரு விஷயமா இருக்கு பாருங்க இதில் முதலமைச்சர் ஒரு பக்கம் ஒருமையில் பேசிக்கிட்டு இன்னொரு பக்கம் அழைச்சும் யார் வரமாட்டாங்க கூட்டணிக்கு அப்படின்ற ஒரு விரக்தியில் விசிகாவை பார்த்துட்டு திருமாவளவன் அவர்களே முதல்ல உங்க கட்சியை பார்த்துக்கங்க எனக்கு அறிவுரை பண்ணாதீங்க உங்க கட்சியை திமுக கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்கிட்டு வருது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாரு இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திரு திருமாவளவன் அவர்களே அண்ணா திமுக பற்றி நீங்க கவலைப்பட வேண்டாம் உங்க கட்சியை பத்தி கவலைப்படுங்க திமுக விடுதலை சிறுத்திய கொஞ்சம் கொஞ்சமா விழுங்கிட்டு இருக்குது பாதி விழுங்கிட்டாங்க இனிமே கட்சி காப்பாத்தீங்க யாரு யாரை விழுங்குறது திமுகவோட கூட்டணியில் தான் இன்னைக்கு விசிகா ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக மாறி இருக்கு அவங்களுக்குன்னு ஒரு தேர்தல் சின்னம் என்பது தற்போது கிடைச்சிருக்கு இதை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விசிகா தலைவராக இருக்கக்கூடிய தொல் திருமளவன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா விசிகாவை திமுக விழுங்குவிடும் என்று யாரோ சொல்லி கொடுத்து பழனிசாமி அவர்கள் பேசுறாரு பழனிசாமியாக தானாக இதை பேசுவதாக நான் எடுத்துக்கொள்ளல சேராத இடங்கள்ல சேர்ந்திருக்கும் சூழலில் பழனிசாமி இப்படி பேசுவதாக கருதுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கே உரிய பாணையில் சிறப்பான ஒரு பதிலடி கொடுத்துருக்கிறாரு தோல் திருமாவானவர்கள் ஆனால் இதில் ஒரு சேஞ்ச் இருக்குங்க என்ன தெரியுமா சேராத இடத்துல சேர்ந்துக்கிட்டு அவங்க சொல்லி கொடுத்து தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுகிறாருன்றது உண்மை தான் ஆனால் பாஜகவோட சேர்ந்த தான் உண்மையான எடப்பாடி பழனிசாமி யார் அவருடைய சுயரூபம் என்ன அப்படின்றது வெளிப்பட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது இதில் ஒரு தரமான சம்பவம் என்ன தெரியுமா விசிகா உடைய துணை பொது செயலராக இருக்கக்கூடிய நாகை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு ஆளூர் சாரணவாஸ் அவர்கள் இந்த எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு ஒரு லிஸ்ட்டை போட்டே ஒரு பட்டியலில் போட்டிருக்கிறாரு அதை படித்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இனிமேல் அப்படி பேசவே கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அந்த பதிவு இருக்குது ஒரு மணி நேரம் போட்ட ஒரு மணி நேரத்தில் அந்த பதிவு மிகப்பெரிய அளவுக்கு வைரலாக மாற தொடங்குச்சு அதில் அவர் என்ன போட்டிருக்கிறாரு தெரியுமா விசிகாவை திமுக விழுங்கி விடும் என்கிறார் எடப்பாடி விழுங்குவதும் ஏப்பம் விடுவதும் பாஜக வேலை முனை விழுங்குவதும் பாதாளத்தில் விழுவதும் அதிமுகவின் நிலை அதிமுகவை பாஜக விழுங்கிய கதையை சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு லிஸ்ட்டை போட்டிருக்கிறாரு அதுல முதல் என்ன சொல்றாரு ஜெயலலிதா அம்மையார் உடன்படாத ஜிஎஸ்டி உதயமின் திட்டம் உணவு பாதுகாப்பு சட்டத்தில் அவர் மறைந்தவுடன் கையெழுத்து போட்டது அதிமுக வேளாண் சட்டம் சிஏஏ சட்டம் முத்தலாக் தடை சட்டம் டில்லி மாநில அரசின் அதிகார பறிப்பு காஷ்மீர் முன்னூத்தி எழுபது நீக்கம் என்று பாஜகவின் அராஜகங்களுக்கு துணை போனது அதிமுக அதிமுக பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்ட பொதுச் செயலாளரான சசிகலாவை அப்பொறுப்பில் தொடர முடியாமல் செய்தது பாஜக அதிமுக எம்எல்ஏக்களால் தேர்வு செய்யப்பட்ட பின்பும் சசிகலா முதலமைச்சராக முடியாமல் போனதன் பின்னணியில் இருந்தது பாஜக சசிகலாவால் முன்னிறுத்தப்பட்ட டிடிவி தினகரனை கைது செய்து திகார் சிறையில் அடுத்தது பாஜக ஓபிஎஸ்ஐ தூண்டிவிட்டு தர்மயுத்தம் நடத்த செய்தது பாஜக எடப்பாடி ஆட்சியை எதிர்த்து பேரவையில் வாக்களிக்காத ஓபிஎஸ் உள்ளிட்ட பதினோரு எம்எல்ஏக்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாமல் செய்தது பாஜக அதே ஓபிஎஸ் உடன் இபிஎஸ்ஐ சேர்த்து அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரத்திற்காக கவர்னர் மாளிகையை பயன்படுத்தியது பாஜக பாஜக நிகழ்ச்சிக்காக சென்னை வந்த அமித்ஷாவை விமான நிலையத்தில் கட்சி கொடியுடன் வரவேற்றது அதிமுக பாஜக அணியை விட்டு விலகி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை சந்தித்த அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி வைக்க செங்கோட்டையனை கருவியாக்கியது பாஜக உடனே பணிந்தது அதிமுக கூட்டணி பேச்சுக்காக டில்லி சென்றதையே மறைத்தது அதிமுக பல கார் மாறி வந்து அமித்ஷாவை எடப்பாடி சந்தித்தது கூட்டணிக்காக தான் என்று அன்றே உடைத்தது பாஜக சென்னை செய்தியாளர் சந்திப்பில் கூட்டணி அறிவிப்பை செய்தது பாஜக எதுவும் பேச முடியாமல் வாய் மூடி இருந்தது அதிமுக இந்து முன்னணி நடத்திய முருக பக்தர்கள் மாநாட்டில் திராவிடத்தை ஒழிப்போம் என்றது பாஜக அதில் பங்கேற்று அசிங்கப்பட்டது அதிமுக இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் கல்லூரிகள் நடத்துவதா என்ற ஸ்கிரிப்ட் எழுதியது பாஜக அதை வாசித்து அம்பலப்பட்டது அதிமுக கூட்டணி ஆட்சி என்று ஓங்கி உரத்து சொல்கிறது பாஜக இல்லை தனித்து ஆட்சிதான் என்று பேச வேண்டிய இடத்தில் பேசாமல் பூட்டியை விட்டின் முன் சும்மா சவுண்டு விடுகிறது அதிமுக அதிமுகவை பாஜக விழுங்கி எட்டு ஆண்டுகள் ஆகிறது எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தின் நிலையை இனி அதிமுகவை எட்டவே முடியாது அப்படின்னு சொல்லி மிக தரமான ஒரு விஷயத்த அதாவது எப்படியெல்லாம் இந்த எட்டு ஆண்டுகளில் அதிமுகவை பிஜேபி விழுங்குனாங்க பிஜேபி கிட்ட அதிமுக எப்படிலாம் அடிமையானாங்க அப்படின்றத ஒரு பட்டியலே போட்டு அம்பலப்படுத்தி விட்டுருக்கிறாரு நாகை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு சானவாஸ் அவர்கள் இந்த தான் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு ட்ரெண்ட் என்னப்பா நீசிக்காவ திமுக ஒழுங்க சொல்ற ஆனா நீயே பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாறையே ஒரே பதிவுல போட்டு அம்பலப்படுத்தி விட்டாரு அவர்கள் அவர்கள் கேட்ட பாயிண்ட் இருக்கு தெரியுமா இந்த பாயிண்ட்டுக்கும் எடப்பாடி பழனிசாமியால ஒரு பாயிண்ட்டுக்காவது பதில் சொல்ல முடியுமா இல்ல மறுத்து பேச முடியுமா இதுல இவர் சொல்றாரு எங்களுடைய கூட்டணியை உடைக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதாவது அதிமுக பாஜக கூட்டணியை மற்றவர்கள் உடைக்க பாக்குறாங்களா இந்த கூட்டணி இருக்கணும் தான் எந்த அரசியல் கட்சியுமே நினைக்கும் ஏன்னா தீண்டத்தகாத கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவோட எந்த கட்சி கூட்டணி வச்சாலுமே அந்த கட்சி அழிஞ்சு போகும் அந்த கட்சி தோல்வி அடையும் நோட்டாவுக்கு கீழே வாக்குகளை பெறக்கூடிய அளவுக்கு போகும் டெபாசிட்டி இழக்கும் அப்படின்றது தமிழ்நாட்டுடைய வரலாறாக இருக்கு அப்படி இருக்கும்போது அதிமுக பிஜேபியோட கூட்டணி அமைப்பது தான் திமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கு அது மிகப்பெரிய பலமாக மாறும் அப்படி இருக்கும்போது அந்த கட்சிகள்னா இந்த கட்சியை கூட்டணியை உடைக்க பார்ப்பாங்களாம் உண்மையிலேயே கூட்டணியை உடைச்சி யாராவது விடுங்க நான் இந்த கட்சியிலேருந்து நான் விளைவிக்கிறேன் என் கட்சியை நான் தனித்து கூட நிப்பாட்டிக்கிறேன் எனக்கு மெகா கூட்டணி வேணாம் ஒன்று வேணாம் அப்படின்னு சொல்லி துடியாய் துடிக்கக்கூடிய ஒரு நபராக எடப்பாடி தான் இருக்காதே தவிர எந்த கட்சியும் அப்படி நினைக்கலை ஏன் தெரியுமா அப்படி சொல்றேன் இன்னைக்கு எப்படியாவது இந்த கூட்டணியிலேருந்து வெளியேறிறணும் அவங்களே நம்மளை அடிச்சு துரத்திறணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல்வேறு வாக்குறுதிகளை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு என்ன வாக்குறுதி கொடுக்க ஆரம்பிச்சாருன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்து சமய அறநிலைத்துறையில எப்படி நீங்க கல்லூரி நடத்தலாம் கோயில் சொத்து உங்கள் கண்ணை உறுத்துது கோயில் பணம் கண்ணை உறுத்துது அப்படின்னு சொல்லி திமுக ஏதோ கோயில் பணத்துல இருக்கக்கூடிய உண்டியல் பணத்தை எடுத்து தான் ஆட்சியே நடத்துற மாதிரி அவ்வளவு தூரத்திற்கு சங்கியை போல பேசியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி இதற்கு வந்துட்டு அத்தனை பேருமே அதாவது பிஜேபி ஆதரவாளர்கள் அத்தனை பேருமே ஆகா எடப்பாடி பழனிசாமி அவர்களே இப்படி பேசிட்டார் எங்களுடைய குரல்களை ஒழித்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மயிலாப்பூர்ல இருந்து அத்தனை பேருமே வந்துட்டு பேசுவதை பார்க்க முடிஞ்சா இல்லையா இப்படி அத்தனை பேர் ஆதரவு கொடுத்துமே தமிழ்நாட்டு மக்கள் அதற்கு நேர் எதிராக தானா இருப்பாங்க ஒட்டுமொத்த மக்களுமே திரண்டு ஏன்பா கோயில் காசுலேருந்து கல்லூரி கட்டினா என்னப்பா நாலு பேர் படிக்க தானே செய்வாள் நல்லது தானப்பா செய்யட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து கேள்வி கேட்ட உடனேயே இல்லை இல்லை நான் அந்த மாதிரி சொல்லலை நான் சொன்னதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே பல்ட்டி அடித்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு ஒரு புது வாக்குறுதி கொடுத்து ஏன்னா இவருக்காக நம்ம சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியும் சரி பிஜேபியோட இந்து முன்னணியும் சரி மிக பெரிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படி என்ன வாக்குறுதி அப்படின்னா அதாவது அப்போது அதிமுக ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா கோயில் நிலங்களில் தங்கியிருப்பாங்க தெரியுமா அவங்க ஏழைகள் அத்தனை பேருக்குமே நாங்கள் பட்டா போட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்குறாரு அதாவது இந்து சம்மய அரண் துறையில் கல்லூரி நடத்தக்கூடாது ஆனால் அங்கே இருக்கிற ஏழைகளுக்கு பட்டா மட்டும் போட்டு கொடுக்கலாம் அப்படின்றது தான் எடப்பாடியுடைய அந்த வாதம் இந்த வாதத்தை வச்சோன்னே பார்த்தீங்க அப்படின்னா இந்து முன்னணி இவங்களை மாநாடு கூப்பிட்டு வச்சு இவங்களை உட்கார வச்சுக்கிட்டே பெரியார் அண்ணாவை கொச்சையாக பேசி அவமானப்படுத்தி அடிமைகளை போய் உட்கார வச்சுருந்தாங்க தெரியுமா அது அதிமுகவுக்கு இந்த இந்து முன்னணி என்ன தெரியுமா சொல்லிருக்கிறாங்க கோயில் நிலத்தில் வசிக்கும் ஏழைகளுக்கு பட்டா வழங்கப்படும் என்று எடப்பாடி பழனிசாமியின் தேர்தல் வாக்குறுதி வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல இருக்கு அப்படின்னு சொல்லி இந்து முன்னணி கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க நீங்க யாரை நம்புனீங்களோ அவங்களே உங்களோட முதுகுல குத்த ஆரம்பிச்சிட்டாங்க பாத்தீங்களா இதுதான் பார்ப்பனியம் நீங்க கோயில் சொத்துல ஏழைகள் அதுவும் இந்துக்கள் இருந்தாலும் கூட அவர்களுக்கெல்லாம் எதுவுமே கிடைக்கக்கூடாது மூன்று மூன்று சதவீதம் தான் அத்தனையுமே கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அமைப்புகள் தான் பாஜக உள்ளிட்ட இந்து முன்னணி அமைப்புகள் அந்த அமைப்புகள் நீங்க வந்துட்டு இந்துக்களுக்கு கொடுக்க போறேன் ஏழைகளுக்கு கொடுக்க போறேன்னு சொன்னா ஏற்றுக்கொள்ளுவான் இன்னைக்கு அவங்களுடைய வேலையை காமிச்சிட்டாங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய பார்ப்பனைய புத்தியை காமிச்சிட்டாங்க பாத்தீங்கன்னா இவங்களுக்குத்தான் நீங்க மரியாதை கொடுத்து இவங்களுடைய அந்த முருக பக்தர் மாநாட்டில் போய் கலந்துகிட்டு வெக்கமே இல்லாம உங்க கட்சி தலைவர்களை எல்லாம் கொச்சைப்படுத்திய போது கூட அமைதியாக இருந்துட்டு வெளியே வந்தீங்க அன்னைக்கு மானத்தை வித்துட்டு போயிட்டு இன்னைக்கு மானத்தை இழந்துக்கிட்டு நிக்கிறீங்க ஒரு விஷயத்த கவனிச்சு பாத்தீங்கன்னா பிஜேபியும் சரி இந்து முன்னணியும் சரி எல்லா விஷயத்திலையுமே அவங்க கொள்கை கோட்பாடில் உறுதியா இருக்கிறாங்க அதாவது இந்த அதிமுகவோட கூட்டணி அமைச்சதுல இருந்து ஆனா அதிமுக தான் பிஜேபியை இந்து முன்னணியை ஒரு நல்ல அமைப்பாக சித்தரிப்பதற்கான எல்லா வேலையிலுமே பூசி மலுப்பக்கூடிய வேலைகளில் ஈடுபடுறாங்க அவங்க கூட்டணி ஆட்சிதான்றாங்க அவங்க சிஎமாக அதிமுகல இருந்து ஒருத்தரை தேர்வு பண்ணுவோன்றாங்க ஆனா இவங்கள பாருங்க கூட்டணி ஆட்சிலாம் கிடையாது தனித்து பெரும்பான்மையான ஆட்சி வைப்போம் அப்படின்றாங்க முதலமைச்சர் நான் தான் அப்படின்னு சொல்றாங்க எல்லா இடங்கள் போயிரு அத்தனை இடங்கள்லையுமே மக்கள் யாருமே கேட்கல ஆனா எடப்பாடி பழனிசாமி வாண்டடா என்ன சொல்றாரு பிஜேபி மதவாத கட்சியா நாங்க வந்து கூட்டணி அமைச்சது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிற எல்லா இடங்களையும் இந்த விளக்கத்தை கொடுக்குறாரு யாரும் உங்ககிட்ட கேட்ட அந்த விளக்கத்தை மக்களுக்கு பிஜேபி எப்படிப்பட்ட கட்சின்னு தெரியாதா அந்த கட்சிக்கு நீங்கள் சர்டிபிகேட் கொடுக்க சொல்லி நீங்க பேசுறீங்களா இல்லை திருமாவளவன் அவர்கள் சொல்றாங்களே யாரோ பேச சொல்லி இவர் பேசுறார் யாரோ குரலாக இவர் ஒழிக்கிறார் அப்படின்னா அதே மாதிரி யாரோ உங்களுக்கு எழுதி கொடுத்தாத நீங்க பேசுறீங்களா எதற்காக பிஜேபிக்கு இந்த சுய விளம்பரத்தை பண்றீங்க எதற்காக பிஜேபி ஒரு நல்ல கட்சி மதவாத கட்சி அப்படின்ற அந்த பிரச்சாரத்தை நீங்கள் பண்றீங்க உங்களுடைய கட்சியை உயர்த்தி பேசுங்க நான் ஆட்சிக்கு வந்து அந்த திட்டங்கள் செய்வோன்னு நாங்கள் பத்தாண்டு கால ஆட்சியிலிருந்து இவ்வளவு தூரத்துக்கு பண்ணோம் ஆனால் திமுக கட்சி எதுவுமே பண்ணல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைங்க அதை விட்டுட்டு போகிற எல்லா இடங்களிலுமே பிஜேபி நல்ல கட்சி பிஜேபி நல்ல கட்சி அப்படின்னு சொல்லிட்டு எந்த பிஜேபி நீ முதலமைச்சர் கிடையாது எந்த பிஜேபி நீ கூட்டணி ஆட்சி தான் அமைக்கணும்னு சொல்லுதோ அந்த பிஜேபிக்கு இவர் போய் ஆதரவு கொடுத்து அவர்களை நல்லவர்களாக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு ஒவ்வொரு தொகுதியாக ஒரு பக்கம் பிஜேபிக்கு இப்படி ஒரு ஆதரவை கொடுத்து அவங்களோட முகமாக வந்து வெளிப்பட்டுக்கிட்டு இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டு முதலமைச்சரை ஒருமையில் பேசுவதெல்லாம் எந்த வகையான அரசியல் அவங்களுக்கு உங்களுடைய ஓட் பேங்க் தான் தேவை உங்களுடைய ஓட் பேங்கை உடைக்கணும் அப்படின்ற ஒற்றை காரணத்துக்காக தான் உங்களோட அவங்க கூட்டணி வச்சிருக்காங்க நீங்க உங்களுடைய கருத்துக்களை பேசுனா கூட உங்களுக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க பாருங்கள் அதை எப்படி நீ பட்டா போட்ட கொடுக்கனா நாங்க கடும் கட்டணத்தை தெரிவிக்கிறோம் அப்படின்றாங்க அப்படிப்பட்ட ஒரு கட்சிகளோடு கூட்டணி அமைப்பது அதிமுகவுக்கு நல்லதா நீங்க என்னதான் அவங்களுக்கு ஆதரவாக பேசி அவங்க மதவாத கட்சி இல்லைன்னு சொன்னாலும் அவர்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உங்களுடைய முதுகில் குத்துவார்கள் அப்படின்றது தான் இந்த இந்து முன்னணி கொடுக்கக்கூடிய கண்டனத்திலிருந்து நம்மளால் தெரிஞ்சுக்கிற முடியுது இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் தெரியல தெரியும் ஆனா தன்னுடைய மகனை காப்பாற்றுவதற்கும் தன்னுடைய சம்பந்தியை காப்பாற்றுவதற்கும் தன்னுடைய சொத்துக்களை காப்பாற்றுவதற்கும் இந்த கட்சி அழிஞ்சா என்ன அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டார் ஏன்னா அவர் உருவாக்கலையே கட்சி யாரோ உருவாக்கிட்டு போயிட்டாங்க மனம் நிறையா இருக்கு அழிஞ்சா அழிஞ்சிட்டு போகுது நான் என்னுடைய மகனோட என்னுடைய சம்பந்தியோட என்னுடைய சொத்துக்களோட பாதுகாப்பாக இருக்கேன் ஜெயிலுக்கு போகலை இதுவே எனக்கு போதும் அப்படின்ற நிலைப்பாட்டில் தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரா அப்படின்றது தான் அதிமுக தொண்டர்களே கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை தான் நீங்க பிஜேபிக்கு ஆதரவா பேசுங்க அவங்களுடைய முகமா மாறுங்க அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுங்க இதெல்லாம் மக்கள் பார்த்துக்குருவாங்க மக்களுக்கு தெரியும் ஆனா நான் வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை அரசியல்ல அதுவும் தமிழ்நாட்டு அரசியலில் நாகரிகம் அப்படின்றது தான் மெயினான ஒரு விஷயம் அந்த நாகரிகத்தை கெடுக்கக்கூடிய வகையில ஒரு தலைவர்களை வந்து கொச்சையாக ஒருமையில் பேசுவதை இதோட நீங்க நிறுத்திக்கிறனும் அப்படி நிறுத்திக்கிறது மட்டும்தான் உங்களுக்கும் உங்களுடைய கட்சிக்கும் நல்லது தொடர்ச்சியாக நீங்கள் இப்படியே பேசுவேன் நான் இப்படி தான் இருப்பேன்னா மக்கள் அதுக்குரிய தண்டனையும் தக்க பதிலடியும் கொடுக்க தான் செய்வாங்க நன்றி